தங்கச்சி ஒரே அடிதான், ஒத்த அடிதான். போட்ட அடியில என் பொண்டாட்டிக்கு காது ஃபீஸ் அடிச்சுட்டு போயிட்டு. நம்மளாலதான் அவளை அடிக்க முடியல. தங்கச்சியாவது அடிக்கட்டு, நம்ம பார்த்து கொஞ்சம் ரசிப்போம். செல்லக்குட்டி எழுந்துடா, காது டாக்டர்கிட்ட போவோம். காது தாறுமாறா கிழிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். ஊசி நூல் வச்சு தச்சிருவாரு, ஒரு பிரச்சனையும் இல்ல. நாளைக்கு சரியாயிரும் காது.
எப்பா, அடிச்ச கைதான் வலிக்கு தவிர அடி வாங்கின அந்த மனுஷன் கல்லு கணக்கு அணக்கம் கட்டவன் நிக்காரு.
தம்பி, போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர நீங்க வரவே இல்ல.
என்ன என்ன லுக்கு?
ஒண்ணுமில்லடா செல்லம், மாமே சும்மா பாக்கேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
எத்தனையோ அடி வாங்கியிருக்கேன், ஆனா இன்னைக்குதான் செமையான ஒரு அடி கிடைச்சிருக்கு என் பொண்டாட்டி கையால. போட்டு எது எப்படி இருந்தாலும் அவளை இழுத்துட்டு போகணுமே, அதுக்காண்டி பொறுத்துதான் போகணும்.
லேசா தான் தட்டணும்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா அடி பலமா விழுந்துட்டே. கண்ணம் தளதளம் தக்காளி பழம் மாதிரில வீங்கிருக்கு. இப்ப இதோட இந்த மனுஷன் கோவத்துல அம்மகாரி வீட்டுக்கு ஓடுனா எம்மாடியோ அவ்வளவுதான். என் மாமியாகாரிக்கு சும்மா ஆட்டம் வரும். இதுல கொட்டை கட்டிட்டானா விடுவாளா? கொட்டை அடிக்க ஆட ஒரே பிரச்சனையா போயிரும். நேர்ல இங்க வந்துருவாளா, தைய தக்க தைய தக்கன்னு குதிச்சிருவா. அதுக்கப்புறம் விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு அசிங்கமா போயிருமே. இப்ப என்ன செய்ய? இந்த மனுஷனை சமாதானப்படுத்தணுமே. ஐடியா வந்துட்டு. இந்த நாத்துக்கிட்டே வா. சாரிங்க, அடிக்கணும்னு நினைச்சு அடிக்கல, சும்மா கையை தான் எடுத்தேன். டப்புன்னு கன்னத்தை கொண்டு நீட்டுனேலா, உடனே டபக்குன்னு அடிச்சு போட்டேன்.
சரி பரவாயில்லம்மா, பரவாயில்ல பரவாயில்ல.
ஏங்க, உங்களுக்கு பிடிச்ச அல்வா, திருநெல்வேலி அல்வா என் கையால கிண்டி கொண்டு வரேங்க. சாப்பிட்டுட்டு பேசாம அங்கன படுத்து தூங்குங்க, சரியா? உங்க அம்மா வீட்டுக்கு எதுவும் ஓடிடாதீங்க.
ஓடுவேனா? ஓட மாட்டேன்டா, ஓட மாட்டேன். இங்கதான் இருப்பேன். 2 நாளைக்கு இங்க தானே இருக்கணும்னு வந்திருக்கேன். கவலைப்படாத, ஓட மாட்டேன்.
நான் திருநெல்வேலி அல்வா செய்தேன், நீங்க கூட மாட ஹெல்ப் பண்ணுவீங்களாங்க?
திருநெல்வேலிக்கே அல்வாவா? சரி நடக்கட்டும். எம்மாடியோ, திருநெல்வேலி அல்வானா எனக்கு உசுறு இல்ல. என் தங்கமே செல்லமே, உனக்கு என்ன வேலைனாலும் நான் கூட மாட செய்தாரேன், வா போவோம். ஆமா, உனக்கு அடுக்களை எங்க இருக்குன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியுங்க. அதான் ஒரு நாளைக்கு 5 நேரம் அங்கதானே போயிட்டு போயிட்டு வாரேன். ஏங்க, உங்க அம்மா அதை செய்து தருவா இதை செய்து தருவான்னு பெருமையா பேசுவீங்களே, என்னைக்காவது திருநெல்வேலி அல்வா செய்து தந்திருக்கலாம் சொல்லுங்க பாப்போம்.
வாடா என் தங்கமே, திருவாரூர் தேர தள்ளி கொண்டு போன மாதிரி போறேன் போ. எங்க அம்மையும் ஒண்ணுமே செய்ய தெரியாது, அவ சுத்த வேஸ்ட், வெண்ணி வைக்க கூட தெரியாது. உனக்கு தான் எல்லாம் செய்ய தெரியும். போ, திருநெல்வேலி அல்வா கிண்டுமா கிண்டு, போ போ.
ஏங்க, இத பத்தி நீங்க என்ன நினைக்கீங்க?
இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நான் என்ன பாவம் செய்தேனோ. ஐயோ சாரி சாரி, மாத்தி சொல்லிவிட்டேன். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு என்ன புண்ணியம் செஞ்சிருக்கானோ.
ஏன் பாவி பக்கம் கண்ணை முடிச்சு அஞ்சிட்டால. அம்மாடியோ, ட்ரீம்ல போப்பறா, அவ்வளவுதான் நான் செத்தேன். அம்மா, இவ கனவுல மண்ணள்ளி போட. எடி எந்திரடி.
கொஞ்சம் கனவு கண்டுக்கிடுதீங்க.
சம்டி தள்ளுனேன்னு வச்சுக்கோ, 1 கிலோமீட்டருக்கு அந்த சைடு போய் விழுவேன். ஓடி போயிரு போ, அல்வாவை கண்டு. இவளை பார்த்த உடனே எங்க அம்மாக்காரி சொன்னா, இவளை கிட்டாதல கிட்டாதலன்னா. நான் தான் தெரியாதனமா படுபாவி பாலுங்கடத்துல போய் சடார்னு போய் விழுந்துட்டேன். என்னைக்கு மூணு முடிச்சு போட்டனோ அன்னைக்கே நான் செத்தேன். வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
ஏங்க?
வரண்டா சொல்லும். அப்பப்போ மூஞ்ச எப்படியெல்லாம் மாத்த வேண்டி இருக்குது. கல்யாணம் முடிஞ்சாலே இப்படிதான் போல இருக்கு. வாழ்க்கையே மாயம்தான்.
ஏங்க, சீக்கிரம் வாங்க. எப்படி இருக்கு கடல் எல்லாம்? சூப்பரா இருக்கு. ப்ளூ கலர்ல செமையா இருக்கு கடல்.
இன்னும் என்னது தேடிட்டு இருக்க?
எங்க கடல்ல நிறைய கடல் குச்சி வரும்லங்க, அதான் எடுத்துட்டு இருக்கேன்.
நீ என்ன இன்னும் சின்ன பிள்ளையா?
நீங்க சொன்னாலும் சொல்லட்டாலும் நான் சின்ன பிள்ளை தான். என் பேரே சின்ன பொண்ணு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கடல்ல வந்து கடல் குச்சியெல்லாம் பொறுக்கி கொண்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுப்பேன் தெரியுமா, ஸ்கூல்ல ஸ்லேட்ல எழுதுறதுக்கு.
சின்னுமா, யார் போன் அடிக்க?
வேற யாருக்கு எனக்கு அடிப்பா? தொல்லை கொடுக்கறதுக்குனே இருக்கல்ல நம்ம வீட்டு குத்து விளக்கு, அவ தான் அடிக்கா.
என் தங்கச்சி இழுக்கலன்னா உனக்கு தூக்கமே வராதுல்ல?
மாத்தி சொல்லாதீங்க. என்ன இழுக்கலன்னா அவளுக்கு உறக்கமே வராது. நான் எங்க இருந்தாலும் தேடி எடுத்து போன் அடிச்சிருக்க பாத்தீங்களா? வீட்டுல இருந்தாலும் இருக்க விட மாட்டா, வெளியில போனாலும் போக விட மாட்டா. அவளுக்கு சுவாலியே இதான். என் செல்ல நாத்து போனா அடிக்க. இப்ப பாரு, உன்னை அலற விடுதே. ஏங்க ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன், உங்க தங்கச்சிக்காரி பேசுறத கேளுங்க.
ஏங்க, நேரா நில்லுங்களா.
நான் பின்ன குவானிட்டே நிக்கேன், நேரா தானே நிக்கேன், சொல்லு. ஏ பாவி மக்கா, எடி காலை விட்டுட்டு எடி. டி அல்வாக்கு ஆசைப்பட்டு வந்தது உண்மைதான், அடிச்சு கொண்டு போடாதடி.
ஏங்க இப்படி அலறுதிய? வெளியில கேட்கக்கூடிய நாலு பேர் என்ன நினைப்பாவோ? நாத்தாவ புருஷனை அடிச்சு கொல்லுதா போல இருக்கு, என்ன அடி அடின்னு அடிச்சு புரட்டி எடுக்கா அப்படின்னு தானே என்ன பத்தி தப்பா நினைப்பாவோ?
ஆமா, அதன நடக்குங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும். எங்க அம்மாக்காரி போகும்போதே சொன்னா, எல்லாம் உன் பொண்டாட்டி வீட்டுக்கு போவாதல, உன்னை அடிச்சு நொறுக்கிறதுக்கு காத்திருக்கா உன் பொண்டாட்டி, நீ பலியாடா ஆயிராத, என் பிள்ளையா எனக்கு கடைசி வரைக்கும் வேணும்னு சொன்னா. நான் கேட்டனா? கேட்கலையே, வந்து சிக்கிட்டேனே. இன்னைக்கு ஆட பிரியாணி போட்டுருவா போல இருக்கே. அல்வாக்கு ஆசைப்பட்டு ஆட்டு பிரியாணி ஆயிரும் போல இருக்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
மாமா, மாமா,
அம்மா மாமா மாமான்னு கூப்பிட்டே மண்டையை உடைச்சு போடுவோம் போல இருக்க. என்னம்மா?
ஏங்க இப்படி கைய காலை நீட்டிட்டு பெப்பர் பண்ணி நிக்கிய?
எல்லாம் என் தலையெழுத்து.
ஏங்க, எதை செய்யறதா இருந்தாலும் முதல்ல ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு தான் செய்யணும்னு எங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க, எங்க அண்ணியும் சொல்லியிருக்காங்க.
என்ன அடிக்கிறதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் வாங்குதியோ?
அட போங்க நீங்க வேற. அல்வா கண்ட முன்னாடி ஆசீர்வாதத்தை கேட்டு குனிஞ்சு கிடக்கேன். ஆசீர்வாதத்தை போடுங்க.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, புருஷனை அடிக்காமல் இருக்க. செல்லமே, நீ நல்லா வருவடா. போற போக்க பார்த்தா எல்லாரையும் அடிச்சு கலக்கிட்டு பெரிய செஃப் ஆயிருவ நீ. பட்டுக்குட்டி, கோதுமை மாவு இங்க இல்லடா.
சரிங்க, நீங்க தாவிட்டு கிடக்காதீங்க, கீழே இறங்குங்க. நான் அன்னைக்கு போன் போட்டுக்கிட்டு. அன்னைக்கு ரிங் போச்சு, எடுத்தாங்க, ஆள் அணக்கத்தையே காணல. என்னி என்னி, ஹலோ ஹலோ ஹலோ. பரவாயில்லையே, அடிச்ச வெயிலுக்கு ஒரே நாள்ல காஞ்சிட்ட அரிசி.
இடி, என்ன அரிசியெல்லாம் அள்ளி வச்சிட்டு இருக்க? என்ன செய்ய போற? பலகாரம் எதுவும் செய்ய போறியா?
ஏங்க, பிள்ளைகளுக்கு சீக்கிரம் லீவ் விட்டுரும். அதுக்கப்புறம் வீட்டுல கிடக்கும்போது நேரம் போகாம எதையா திங்கலாமான்னு வருவாள்வோ. சும்மா அதை இனியும் கடையில வாங்கி கொடுக்க முடியுமா?
அதுக்குன்னு பிள்ளைகளுக்கு பச்சரிசி அள்ளி அள்ளி கொடுக்க போறியா? ஐயே, தின்னுட்டு சுவாவா பத்திரும்.
அதான பார்த்தேன், உங்க அம்மா மாதிரியே எதையாவது ஒண்ணு எடக்கு மடக்க பேசிட்டு இருப்பீர.
இடி, என்கிட்ட பேசு. என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு சும்மா இருக்க எங்க அம்மையை இழுக்க?
ஆமா, உங்க அம்மையை சொன்னா உடனே கோவம் பொத்துக்கிட்டு வந்துரும். உங்க அம்மா சின்ன பொண்ணுக்கு மாமியாரை கூப்பிட்டு என்ன தலமோ சொல்லிட்டு கிடக்கா. எனக்கு ஒண்ணும் புடிபடல, தலையும் புரியல காலும் புரியல. அதான் சின்ன பொண்ணு வரட்டும்னு நினைச்சிட்டு இருக்கேன் சொல்லுதுக்கு.
ஏடி, சும்மா இருட்டி, வயசான ஆள்கள் என்னத்தையும் பேசிட்டு போவோம் விடு. சரி, இந்த அரிசி எதுக்கு எடுத்து வச்சிருக்க?
ஏங்க, ரேஷன்ல கொடுத்த பச்சரிசி நல்ல அரிசியா இருந்து பத்தில, அதை நல்லா களைஞ்சி கழுவி அப்படியே நல்லா காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிட்டு நல்லா இடிச்சு மாவாக்கி அதுக்கப்புறம் அதிரசம் சுடலாம், இல்லைன்னா புட்டு அவிக்கலாம். அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு தான் வச்சிருக்கேன் அரிசியை.
டி, காலையில மீன் வாங்கி தந்தோம்ல, எல்லாத்தையும் மசாலா தடவி காய வச்சிருக்கேன்னு சொன்னில்ல, எடுத்து பொரி.
ஏங்க, இப்ப சாயந்தரம் மணி 6 ஆச்சு, இப்ப எங்க போட்டு பொரிக்க? கொஞ்ச நேரம் ஆகட்டுமா, ஃப்ரிட்ஜ்ல தானே இருக்கு, நைட்டு சாப்பாட்டுக்கு பொரிச்சுக்கிடலாம்.
ஏன் ராத்திரி சாப்பாட்டுக்கு மாவு இருக்குன்னு இல்ல, இப்போ பொரி. ஆளுக்கு ரெண்டா திம்போம். சுட சுட தின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு மாதிரி இருக்கு பத்தியா, ஒரு ரெண்டு மூணு மீனை தின்னு வச்சுக்க உச்சாராயிரும்.
சரி சரி, இரியும், எடுத்துட்டு வந்து இங்கே வச்சு பொரிக்க. வீட்டுக்குள்ள வச்சேன்னா அங்க இங்க ஒரே வாடை கமறிட்டே இருக்கும்.
சரி சீக்கிரம் போ, பிள்ளைகளோட கூட்டிட்டு வா.
அரிசியை காய வச்சுட்டு வீட்டுக்குள்ள விட்டு எடுத்து வைங்கிட்டேனே. ரெண்டு பேரும் நான் மீன் போட்டி போட்டு சண்டை போட்டு வீட்டுக்குள்ள இருந்து போன பதிலட கழுவா. இப்ப மீனை பொறுமை சாடி வருவாள்வா.
போ போ, புலம்பாம போ. பிள்ளைகள் வேணா அப்படிதான் இருக்கும்.
இவர் செல்லம் கொடுத்து கொடுத்தே தான் குட்டி சோறு ஆக்கி வச்சிருக்காரு. இவர் படுத்த பாடு இருக்கா இவரு. என்னி என்னி, ஹலோ ஹலோ ஹலோ.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் 1,00,000 மைலுக்கு அப்பால் இருப்பதால் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாது. நீங்கள் போனை ஆஃப் பண்ணிட்டு போய் பார்த்து தூங்கவும்.
என்னது, 1,00,000 மைலுக்கு அப்பால இந்த போன் இருக்கா? எங்க அன்னிக்குள்ள போன் தானே? அன்னிக்கு தானே போன் போட்டு போய் படுத்து தூங்கம்மா. சுவிட்ச் ஆஃப் பண்ணவா?
செல்லக்குட்டி கொண்டாடா, நான் போட்டு பார்க்க போனேன்.
இதே நம்பர் தான் போடுங்க.
குட்டிமா, நீங்க நிக்குது எனக்கு கால் வலிக்கு, நான் மேலே ஏறி உட்கார்ந்துருக்கோம்ல, அங்கன பக்கத்துல மேலே ஏறி உட்காருங்க.
ஏங்க, என் மேல அவ்வளவு பாசமாங்க.
அடியே என் பொண்டாட்டியே, உன் மேல பாசம்லாம் ரெண்டாவது தான். முதல்ல உன்னை புடிச்சு கொண்டு போகணும்னு எங்க அம்மாக்காரிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். சவால்ல தோத்து போனா எங்க அம்மா செருப்பாலே அடிப்பா. அம்மாண்டி செல்லம், மாமனோட பாசத்தை கொஞ்சம் கொஞ்சமா தான் நீ தெரிஞ்சுக்கிடுவ. போய் உட்காரடி செல்லம், மேல உட்காரு போ.
ஆமா, அதே நம்பர் தான், அடிங்க.
ஏன் மவளாது மாமாங்கால ஆச்சரியமா இருக்க. மாப்பிளைய பார்த்து போல வாழ முட்டைக்கண்ணா முண்டக்கண்ணா, தொப்பி தலையா, நேத்து கூட பேர் வச்சல தர்பூசணி தலையன், இப்படி எல்லாம் பேர் வச்சு கூப்பிட்டு என் மவளாது மாமான்னு கூப்பிடுதால. செல்ல தாயி, இனி உனக்கு கவலையே வேண்டாம். உன் மவளுக்கு நல்ல மரியாதைலாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு நல்லதுதான். எல்லாம் என் மருமகளோட மகிமையே மகிமையே. கொடுத்த அடியில எல்லாம் சரியாயிட்டு. என் மொவ பேசுறத கேட்கறதுக்கே எனக்கு குத்தால அருவியில குளிச்ச மாதிரி குளு குளு குளுன்னு இருக்கு.
எங்க அம்மகாரி எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. அந்த பஞ்சு குழவி கூட சேர்ந்துகிட்டு ஒரே பாடு. ஊர்ல இருக்கிற பாடெல்லாம் பேசிக்கிட்டு எங்க இருக்க அடியெல்லாம் வாங்கிட்டு வர போறாலும் தெரியல. மருமகளன்னா பிடிக்கும். மருமகளுக்கு என்ன ரெட்டை கொம்புல முளைச்சிருக்கு, அவளை தூக்கி வச்சு தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருப்பா. எனக்கு ஒத்த கொம்புல, அதனால என்ன போட்டு கீழே போட்டு மிதிக்கா.
அம்மாவை அப்படிலாம் பேசக்கூடாதுடா.
ஏன் உமருக்கு விறுவிறுன்னு வருதா அடி வாங்குறதுக்கு? ஒழுங்கா போன போடும். வாய் பேசுறாரு வாய்.
பாவி மக்கா, கொஞ்சம் முன்னால தானே ரொம்ப சந்தோஷமா குத்தால அருவியில குளிச்சது மாதிரி இருக்குன்னு சொன்னேன். என் மாவ பேசுனதை பார்த்து இப்ப குப்பு குப்பிட்டு மொளத்துல அரைச்சி தலையோட ஊத்துற மாதிரிலாம் இருக்கு. கடவுளே, நீ தான் காப்பாத்தணும். பாவம் என் மருமகன் சிக்கி சின்ன பின்னமாயி கிடக்காரு. எந்த ஒரு கலைபுரத்துலயும் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, எனக்கு கிடைச்ச மருமகன் தான். என் மவளுக்கு ஒரு நல்ல அடிமை சிக்கியிருக்கான். வேற யாரா இருந்து இவளை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சுட்டு ஓடி இருப்பா. இவர்னால குட்டி போட்ட பூனை மாதிரி என் மவ காலையே சுத்தி சுத்தி வாராரு. நல்ல ஒரு மருமக கிடைச்ச மாதிரி மருமகனும் நல்ல மனுஷனா கிடைச்சிருக்காரு. இல்லன்னா என் மவளை என்னைக்கு தூரம் தள்ளிட்டு அம்மா வீட்டுல போய் செட்டில் ஆயிருப்பாரு. புருஷன் பொண்டாட்டின்னு அப்படிதான், ஒருத்தர் ஒருத்தர் ஏச பேச அதுக்கப்புறம் சமாதானம் ஆகிட. இது எல்லா வீட்லயும் உள்ள கதை தானே. சரி, நம்ம எதுக்கு ஊடையில மூக்கு விட்டு நுழைப்பானே, நம்ம போவோம். பஞ்சு கழுவிட்டு ஏதாவது கதை விடுவோம், இல்லைன்னா வேற யாராவது கிடைப்பாளன்னு பாப்போம் கதை விடுறதுக்கு.
ரிங் போது போது. ஹலோ தங்கச்சி, சின்ன மாப்பிள்ள பேசுறாரு, பார்த்து பேசு.
கூமுற்று தலையா, தொப்பி மன்றையா, தெற்பூசணி தலையா?
சின்னம்மா ரொம்ப போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காத, விடு.
சும்மா இருங்க. நேரம் போல பாத்தீங்களா, நம்ம அண்ணனை கொஞ்சம் ஓட விடுவோம். எம்மாச்செல்லாம் எம்மாச்செல்லாம்னு நாத்துவே சுத்தி சுத்தி வராருல, அவருக்கு ரெண்டு போடு போட்டாதான் சரி வருவாரு.
நீ பார்த்து எடுத்து பேசுட்டி, ஏதாவது மாட்டிக்கிடாத.
அதெல்லாம் ஒண்ணும் மாட்ட மாட்டேங்க, சும்மா இருங்க. நீங்கள் அழைக்கும் நபர் 1,00,000 மைலுக்கு அப்பால் இருப்பதால் போனை ஆஃப் பண்ணிவிட்டு ஓட்டவும்.
இது நம்ம தங்கச்சி 1,00,000 மைலுக்கு அப்பால் இருக்காளா? என்னடா இது, எந்த நாட்டுக்கு போனான்னு தெரியலையே. நான் போன் ஆஃப் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடணுமா? செல்லம், போன் ஆஃப் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடுங்கன்னு அந்த கம்ப்யூட்டர் வாய்ஸ் சொன்னாலும் கூட பரவாயில்ல. ஆனா முதல்ல ஒண்ணு சொல்லுச்சு பாத்தியா, கூமுட்டு தலையா தர்பூசணி மண்டையா என்னெல்லாமோ சொல்லுது.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இந்த நாலு சோத்துக்குள்ள கூப்பிடுது. கம்ப்யூட்டர் வாய்ஸ் கூட தெரிஞ்சிருக்கு, ஊரெல்லாம் இப்ப தெரிஞ்சு போச்சே. நான் கூப்பிட்ட தலையே தர்பூசணி மண்டையன்னு.
ஏங்க அதுலலாம் இல்லங்க, கம்ப்யூட்டர் வாய்ஸ் கூட தெரிஞ்சிருக்கு. நீங்க கூமுட்ட தலையே, தர்பூசணி மண்டையே, ஆம்லேட் மண்டையேன்னு.
ரொம்ப டேமேஜ் பண்ணுத.
சரி சரி, விடுங்க விடுங்க, நம்ம வேலையை பாப்போம். அல்வாவை கிண்டுவோம். கோதுமாவு இங்கதான் இருக்கும், நானே எடுத்து தரேன்.
எங்க இனி உங்க தொங்கச்சி அதான் என் நாத்து உசுரே போனாலும் எனக்கு போன் போட மாட்டா பாருங்க.
சரி விடு, என் தங்கச்சி சின்ன பிள்ளை தானே.
உடனே வந்துருவீங்களா சின்ன பிள்ளை நல்ல பிள்ளைன்னு?
சின்னம்மா, உண்டியல்ல நிறைய துட்டு சேர்த்து வச்சிருந்தியா, உண்டியல் வேற நிறைஞ்சிட்ட, உடைச்சிட்டே எப்படி?
அந்த கூத்தை நீங்க ஏன் கேக்கீங்க? உண்டியல உடைச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா அன்னைக்கு?
என்ன நடந்துச்சு?
பிளாஷ்பேக்.
மருமகிட்ட ரெண்டு வார்த்தை பேசினாதான் நல்ல பொழுது போன மாதிரி இருக்கும். சரி, ஆளை காணல, கூப்பிடும், எங்க இருந்தாலும் வருவா. மருமோள, என்ன மருமோள, ஒரே செழிப்பு தான் போல. மருமோள கையில ஏகப்பட்ட துட்டு புரளுது போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே, உண்டியல் வச்சிருந்தேன் பத்தியலா, நிறைஞ்சிட்டு. சரி இன்னைக்கு போட்டு உடைச்சிரும்னு உடைச்சு போட்டேன். அதான் அந்த துட்டு தே.
அண்ணி, நான் வந்துட்டேன்.
வந்துட்டேன்னு சொல்லி 18 ஆட போறியா?
இல்ல அண்ணி, சும்மா ஸ்டைலா நிக்கிறேன்.
நீனும் உன் ஸ்டைலும் தான்.
அண்ணி, உண்டியல உடைச்சீங்க போல இருக்க.
ஆமா மக்கா, துட்டு நிறைய சேர்ந்துட்டான், அந்த அளவு உண்டியல உடைச்சிட்டா உங்க அண்ணி.
அண்ணி, துட்டு எண்ணிட்டேல எப்படி?
என்னல நாத்து, இப்பதான் கையில எடுத்து கொண்டு வச்சிருக்கேன். உங்க அம்மாவும் பேசிட்டு இருந்தாளா, இன்னும் என்னவே இல்ல.
ஒரு மேக்ஸ் ஸ்டூடண்ட் இந்த வீட்ல இருக்கும்போது எதுக்கு அண்ணி உங்களுக்கு கவலை?
மேக்ஸ் ஸ்டூடெண்டா? அது யாரு?
நான் தான் அண்ணி. கொண்டாங்க அண்ணி, நான் எண்ணி தரேன். ஒரு நிமிஷத்துல டக்கு டக்கு டக்குன்னு எண்ணிடுவேன்.
என் செல்ல நாத்து, நீ இவ்வளவு நாள் மேக்ஸ் படிச்சது எத்தனை இட்லி தின்னோம், எத்தனை சப்பாத்தி தின்னோம், எத்தனை இடியாப்பம் தின்னோம், எத்தனை சிக்கன் பீஸ் தின்னோன்னு என்னதுக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். போக பரவாயில்லையே, நோட்டை கூட எண்ணுவியாக்கும்.
கொண்டாங்க அண்ணி, இப்ப எண்ணி சொல்லுதேனா?
எடா செல்லம், டக்குன்னு எண்ணி சொல்லு.
அண்ணி, இங்க வெக்கையா இருக்கு, பெட்ரூம்ல போய் டக்குன்னு எண்ணி கொண்டாரே.
சரிடா செல்லம், ஓடிப்போ ஓடிப்போ, சீக்கிரம் ஓடியா.
மருமோள, என் மொபைல நீ சாதாரணமா நினைச்சிரத, அவ கணக்குல புலியாக்கும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சு போகும் தே, நம்ம நாத்து பாயும் புலியா இல்ல குழம்புல கரைக்க புலியான்னு.
அண்ணி, 5300.
மருமோள, விட்டுரு விட்டுரு. மருமோள.
அண்ணி அடிக்காதீங்க, 5800.
ஏ பாவி மக்கா.
அண்ணி, 500 ரூபா என் பேக்ல ஆட்டைய போட்டு வச்சிருக்கேன்.
அதால விட்டோம்னு வச்சுக்கோ, செவிடெல்லாம் பியாந்துரும்.
நான் கூட மருமோ அடிக்கலன்னு நினைச்சேன். அடி உதவுத மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். புடிங்க.
எம்மா, என் தங்கச்சி இப்படி எல்லாம் கோல்மால் பண்ணுவாளா?
நீங்க பாருங்க, அவ எப்பப்ப என்னென்ன கோல்மால் பண்ணுவான்னு எனக்கு தானே தெரியும். நேரத்துக்கு நேரம் மூஞ்ச மட்டும் டக்கு டக்கு டக்குன்னு மாத்துவா. அவளோட டக்காலிட்டி வேலையெல்லாம் எனக்கு தானே தெரியும்.
சின்னம்மா, போற போக்க பார்த்தா நீ கவுண்டமணி மாதிரியும் என் தங்கச்சி அதான் உன் நாத்து செந்தில் மாதிரியும் ஆயிரம் போல இருக்கு. அடி கொடுத்தாதான் சரியா இருக்கும் போல இருக்கு, எல்லாரும் ரசிப்பாங்க போல இருக்கு.
ஆமாங்க, அப்படிதான் போயிட்டு இருக்கு. நான் என்ன வியானுக்கு தாங்க அடி கொடுக்கேன், அவன் பண்ணத வேலை அப்படி, அவன் பண்ணத வேலைக்கே அடி கொடுக்கணும் போல தோணுது.
பாத்தீங்களா சொந்தங்களே, எங்க அண்ணி கவுண்டமணியா, நான் செந்திலா. நான் அடி வாங்க பிறந்திருக்கேன், எங்க அண்ணி அடி கொடுக்க பிறந்திருக்காங்க. அடி வாங்கினால எல்லாருக்கும் ஒரே ஆனந்தம். நான் அடி வாங்கணும்னா எல்லாருக்கும் வாயெல்லாம் ஒரே பல்லாலாம் இருக்கு.
மொத்தத்துல என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொல்றதோட உங்க நாத்து நல்ல காமெடி பீஸா இருக்கா பாத்தீங்களா சொந்தங்களே? என் பொண்டாட்டி எனக்கு அல்வா கிண்டி தரேன்னு சொல்லியிருக்கா. இப்போ ஆரம்பிச்சிருவோம் வேலைய. மாவு எடுத்துருவோம், சீனியை எடுத்துருவோம், முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் எடுத்து வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
அடுத்த வீடியோல அல்வாவை கிண்டிருவோம். அந்த கலகலப்பான வீடியோ அடுத்தால வரும் சொந்தங்களே.
சொந்தங்களே, வீடியோ பார்த்துட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.